kumbam,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் ஆவணி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். கும்பம் அப்படின்னாலே சனி. நீங்கள் சனி பகவானுடைய அனுகிரகத்தில் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார், வக்கரகதியில் போயிருக்கார். உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறது மட்டுமில்லை, உங்கள் ராசிக்கு குரு பகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அந்த குரு நாளில் இருக்கார். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, கும்பம் உங்கள் ராசிநாதனாலே நீங்கள் தான். நான்காம் இடம் அப்படின்னாலே என்னென்னா, நீங்கள் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே திருப்தி இல்லாத சூழ்நிலையில் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறது நான்காம் இடம். அதனால தான் அந்த இடங்களை சொல்லி, அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய தன்மையை சொல்லி, மற்ற கிரகங்கள் இருக்கக்கூடிய பொசிஷன், அவங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்களெல்லாம் கணக்கிட்டு இப்போ இந்த பலனை பார்க்குறோம். குறிப்பாக உங்களுடைய ராசியிலே உங்கள் கிரகம் இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை. அவர் எந்த கிரகமாக இருந்தாலும், இங்கே சனி பகவான் உங்களுக்கு இருக்கார், நீங்கள் அவருடைய ஆளுகையில் ஆளுமையில் பிறந்தவங்க. அவர் ராகு நான்காம் இடத்தோட தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த காலங்களில் யாரெல்லாம் பர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ கொஞ்சம் யோசித்து வாங்குங்க. இதுதான் இங்கே மெயினாக நம்ம சொல்ல வந்தது. ஒரு பக்கம் வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருந்தால் கூட, இது ஆவணி மாதம், ரொம்ப நாளாக நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்குவோம், இடம் வாங்குவோம், வீடு வாங்குவோம், வண்டி வாங்குவோம், கார் வாங்குவோம் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்த அந்த காலத்தில் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் நீங்கள் மூவ் பண்ணுங்கள், இல்லைன்னா சுமாரான பலன் தான். அதுக்காக நான் வாங்க வேண்டாம்னு சொல்லலை. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நல்லா இருந்தால் பாருங்கள். எப்பயுமே சனி தொடர்பு கொண்டாலே பழையன்னு அர்த்தம், யூஸ்டுன்னு அர்த்தம். நீங்கள் ஏதாவது செகண்ட்ஸில் பார்க்குறது, செகண்ட் ஹேண்டில் பார்க்குறது நல்லது. ஒருவேளை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் இதே மாதிரி இருந்தால் நீங்கள் செகண்ட் ஹேண்ட்லேயே எப்பயுமே பாருங்கள். இதையெல்லாம் வாங்குவதற்கு எனக்கு பொருளாதாரம் நல்லா இருக்குமா? அடுத்த கேள்வி. நார்மலாக தான் இருக்குது பொருளாதாரம். அப்போ இதெல்லாம் வாங்கினா கடன் வாங்கி தான் வாங்கணும். ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தில் கோச்சாரத்தில் ஆறாம் இடத்துல புதன், அவரும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருப்பார். ஆறாம் இடம் லோன். ஸோ நீங்கள் கடன் வாங்கி தான் இதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ சுமாராக தான் இருக்குது. அல்லையா உங்களுடைய ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது, பேச்சை குறைங்க. ராகுன்னா உங்களுக்கு தெரியும் பாம்பு. நீங்கள் என்ன பேசினாலும் அது மற்றவங்களுக்கு குற்றமாகவும் குறையாகவும் தெரியும். அதனால் அவர்களால் உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்படும், உங்களால் அவங்களுக்கு பிரச்சனை, வாக்குவாதங்கள். நல்லா அடக்கி வாசிங்க, மற்றவங்க சொன்னால் பொறுமையாக கேட்டு சிரிச்சிட்டு போங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நம்முடைய முயற்சிகள் எப்படி இருக்குது? முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாய், ஒரு பக்கம் நல்லா இருக்கார், இன்னொரு பக்கம் சுமாராக இருக்கார், ரெண்டும் கலந்து இருக்குது. ஆக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே முயற்சி பண்ணாமே இருக்க முடியாது, அதை விட்டு விலகி போகாமே இருக்க முடியாது. ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்காக நீங்கள் சும்மா இருக்க முடியாது. சனியை உட்காந்துட்டாலே உங்களுக்கு சோம்பேறித்தனம் தன்னால் வந்துடும், சுறுசுறுப்பு குறைஞ்சிரும். சனினாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். அதை விட்டுருங்க. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. எவ்வளோ தூரத்துக்கு சுறுசுறுப்பாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. ஸோ நீங்கள் எவ்வளோ மூவ் ஆகுறீங்களோ அதை பொறுத்து உங்கள் வாழ்க்கையினுடைய வெற்றியினுடைய ரகசியம் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துமே நாளைக்கு நாளான்னைக்கு அப்படின்னு போஸ்ட்போன் பண்ணாமல் ஏதோ இன்றைக்கி ஒரு எடுத்தோம், இன்றைக்கி அந்த காரியத்தை முடித்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்குங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. அடுத்தபடியாக சனி உங்கள் ராசியிலேருந்து மூணாம் இடத்தை பார்க்கலாம். உங்களுக்கு தேவையில்லாத கன்ஃபியூஸ், தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத எண்ணங்கள், இது அத்தனையும் தூக்கி போடுங்க. மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க, மற்றவங்களை பற்றி கவலைப்படாதீங்க, ஒரி பண்ணாதீங்க. நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் எப்பயுமே இருக்கணும். ஏன்னா சனி உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறார், மூன்றாம் இடம் பயணம். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய ட்ராவலை நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஸோ இந்த காலகட்டங்களில் உறவுகள் விஷயத்தில் கவனம். உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை இருக்குது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையவே இருக்குது. இந்த மாதம் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேலாகலை அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு போகலான்னு நார்மல் விலைக்கு போகும். வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு இந்த மாற்றங்கள் என்பது இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். எஜுகேஷன் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எஜுகேஷனில் பிரேக் ஆஃப் எஜுகேஷன் இருக்குது, கல்வியில் தடை இருக்குது, கல்வியில் concentration, high study, under study, lower education எல்லாத்துலேயுமே கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் ஏதாவது அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அம்மாவை கவனித்து போட்டால் கவனிக்காம விட்டுறாதீங்க. இந்த மாதம் ஏதாவது நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகள் இருக்கீங்க அப்படின்னா மகசூல் பரவாயில்லாமல் இருக்கும், அதுக்காக நஷ்டம் கிடையாது. நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இல்லை. யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்களோ பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. எல்லாமே நார்மலாக இருக்குது. இதையெல்லாம் பண்ணால் லாபகரமாக இருக்குமான்னா சுமாராக இருக்குது. ஆக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி வாங்குறது, டிஜிட்டல் கரன்சி வாங்குறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே லாபத்தை செய்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. ஒருவேளை நான் பட்டு கண்டிப்பாக பட்டித்தான் இந்த மாதிரியான பிஸ்னஸை பண்ணித்தான் ஆகணுங்கிறவங்க இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு லாபம். பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் அதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய பணம் அல்லது பொருள் லாக்காகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ப்ரோ உங்களுடைய கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானம் சுமார். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு புகழ் அந்தஸ்தை கொடுக்கும். நீங்கள் உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா இந்த காலத்தில் சுமார். ஒருவேளை அந்த பிஸ்னஸை நீங்கள் யாருடைய பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. அல்லது பார்ட்னருக்காக உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனையும் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டான்னா கண்டிப்பாக திருமணம் உண்டு. அதுலேயும் யாரெல்லாம் லவ் அஃபேரில் இருந்தீங்களோ லவ் மேரேஜ் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் செப்பரேட் ஆனவங்க ரீயூனியன் ஆகிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள், மறுபடியும் மேரேஜ் நடப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். உங்களுடைய பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, நார்மலாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், பிஸ்னஸில் பெரிய லெவலில் ஒரு ஆண்டர்பிரனராக வரணும், தொழில் முனைவாராக வரணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஃபர்தராக நீங்கள் ரிசர்ச் பண்ணுறதுனா பண்ணுங்கள், அல்லது பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அது இல்லாமல் நான் விசாக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அதோட க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த காலங்களில் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு லாஸ், அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சுமார். நீங்கள் யாருக்கும் இந்த மாதம் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க, அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. பட் வேலையிலையுமே நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். நம்ம பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற காலகட்டம். எப்போ உங்களுக்கு வேலை வந்து ஸ்டெபிலிட்டியாக இருக்கும் அல்லது வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ப்ராக்ரஸ் கிடைக்கும், ப்ரொமோஷன், இன்டி இன்க்ரிமெண்ட்டு அல்லது இன்சென்டிவ் அல்லது இதெல்லாம் கிடைக்கணும்னா இந்த மாதம் பத்து, ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் வேலையில் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். நல்ல பெண் வேலையாட்கள் கிடைப்பார்கள். இந்த காலத்தில் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணிங்கன்னா அதெல்லாம் வரும். இது அத்தனையுமே ஆவணி பத்தாம் தேதிக்கு அப்புறம் தான் நடக்கும். ஸோ இந்த காலங்களில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக உங்களுடைய குலதெய்வம் எதுவும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் பிரதானமாக வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பும், குழந்தைகளுக்காக குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கிறனால சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நல்லபடியாக வழிபாடு பண்ணுங்கள். இறையருளால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.